வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன் நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவான கந்தசாமி தெய்வமே உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா. சித்தாடும் செல்வகுமாரா சிந்தை மகிழவா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. நீயாடும் அழகை கண்டு வேலாடி வருகுதையா. வேலாடும் அழகை கண்டு மயிலாடி மகிழுதையா. மயிலாடும் அழகை கண்டு மனமாடி வருகுதையா. மனமாடும் அழகை கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.